Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கரூர் மக்களவை தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக சார்பாக தம்பிதுரை அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. அந்த தொகுதிக்கு திமுகவோட மாவட்ட பொறுப்பாளராக இருக்கிறவங்க தான் Senthil balaji. இவங்க வந்து தற்போது சமீபத்தில் ஒரு விழாவில் கலந்து கொண்டு பேசும்போது தம்பிதுரை ஓட்டுக்கு 1000 ரூபாய்க்கு குறைந்து கொடுத்தா அதை வந்து வாங்காதீங்க, அதை விட அதிகமான பணத்தை கேட்டு வாங்குங்க அப்படின்னு பேசியிருக்காரு. இது வந்து தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதை பற்றின தகவலை நாம இப்போ பார்ப்போம். தற்போது இந்தியாவில் 7 கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடத்த இருக்காங்க. இதுல தமிழகத்தில் இரண்டாம் கட்டமாக ஏப்ரல் 18ஆம் தேதி வந்து வாக்குப்பதிவு நடக்க இருக்கு. இதற்காக தமிழகத்தில் 39 தொகுதிகளுக்கான மக்களவை தொகுதியிலும் 18 தொகுதிகளுக்கான சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் வந்து நடத்த இருக்காங்க. இதுல கரூர் மக்களவை தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா அதிமுக சார்பாக தம்பிதுரை அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. அதே தொகுதியில திமுக காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளராக பாத்தீங்க அப்படின்னா ஜோதிமணி அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. அவருக்கு ஆதரவாக கரூர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் Senthil balaji வந்து தீவிரமான வாக்கு சேகரிப்பில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இந்த Senthil balaji யார் அப்படின்னா அவங்க வந்து ஏற்கனவே அதிமுகவில இருந்து திமுகவுக்கு வந்து இணைஞ்சவங்க. அவங்க ஜெயலலிதா உயிரோட இருக்கும்போது அதிமுகவில் இருந்தாங்க. அப்போது செந்தில் பாலாஜிக்கு கிடைக்க இருந்த அமைச்சர் பதவியை தம்பிதுரை அவர்கள் ஜெயலலிதாவிடம் தப்பான விஷயத்தை போட்டு கொடுத்து செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி கிடைக்க விடாம பண்ணிட்டாங்க. அந்த கோபம் வந்து ஒரு மிகப்பெரிய வைராக்கியமா செந்தில் பாலாஜியோட மனசுல வந்து பதிஞ்சிருக்கு. நேற்று கரூர் மாவட்டம் தேர்தல் அலுவலகம் திறந்து வைக்கும் விழாவில் கலந்து கொண்ட Senthil balaji வந்து பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்து கடந்த 2 தேர்தலில் தம்பிதுரைக்கு ஆதரிச்சு ஓட்டு கேட்டு வந்திருக்கேன், அதற்காக என்ன மன்னிச்சிருங்க. அவர் வந்து கரூர் தொகுதிக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான நிதிகளை வழங்காம நிறைய மோசடிகளை வந்து பண்ணியிருக்காரு. மத்திய அரசு ஒதுக்கிய நிதியை தவிர வேற என்ன ஒரு சிறப்பு திட்டத்தை தம்பிதுரை அவர்கள் வந்து கரூர் தொகுதிக்கு பண்ணியிருக்காங்க? அவங்க வேற எந்த ஒரு சிறப்பு திட்டத்தையுமே நமக்கு பண்ணது கிடையாது. அதிமுக சார்பாக கரூர் தொகுதியில உள்ள வாக்காளர்கள் அனைவருக்குமே ரூபாய் 1000 ரூபாய் தம்பிதுரை அவர்கள் கொடுக்க சொல்லியிருக்கிறதா தகவல் வந்து வெளிவந்திருக்கு. அவங்க கிட்ட நிறைய கல்லூரிகள் இருக்கு, அங்க வந்து நிறைய மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க. அவங்க கிட்ட யாராவது ஒருத்தருக்காவது அவங்க இலவச கல்வி வழங்குறாங்களா? அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க கிட்ட நாம ஏன் காசு வாங்காம ஓட்டு போடணும்? அதிகமான காசை கேட்டு வாங்கிக்கோங்க இப்படின்னு அவரை பத்தி சர்ச்சைக்குரிய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இது வந்து இந்த தேர்தல் சமயத்துல ரொம்ப ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.